Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024 ஒரு 20 கோல்டன் சேவிங் பற்றி தான் உங்களுக்கு பார்க்க போகிறேன். இதில் என்னோட சேவிங்ஸும் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணி சொல்கிறேன். தங்கம், வெள்ளி மற்றும் பணம் சேமிப்பு இந்த 2024 நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம், எந்தெந்த முறையில் சேமிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு தங்கத்தை 3 விதமாக சேமிச்சிட்டு இருக்கேன், அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு கோல்டு ஸ்கீமாக போட்டிருக்கோம். எங்கே போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமரனில் போட்டிருக்கேன். மாதம் 10,000 ரூபாய் கட்டுறேன். இதுக்கு எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட்டு ஒரு 1,10,000 ரூபாய் எனக்கு கிடைக்குது அப்படின்னா, ஒரு 22 கிராம் சேருது அப்படின்னா எனக்கு லாபம் தான். வேஸ்டேஜ் இல்லாமல் நான் வாங்க போகிறேன், அதனால எனக்கு லாபமாக அமையும். ஒரு 3 கிராம் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் எக்ஸ்ட்ராவாக அமௌண்ட் போட்டு அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறோம் அப்படின்னா லாபம் தானே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தங்கமயிலில் டிஜிகோல்டு ஆப்பில் யூஸ் பண்ணி இதையும் நான் சேமிச்சிட்ருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு 100 ரூபாய் நான் தண்டத்துக்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னா வந்து சரி யோசிச்சு அதுக்கு நான் தங்கமயிலேயே பே பண்ணிட்டா அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கோல்டு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு யூஸ் பண்ணுறேன். இதில் ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது, மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது தங்கமயிலில். என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப்பை பொறுத்தவரையும் இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டா, அந்த கோல்டு ரேட்டுக்கு நமக்கு நம்ம போடுற ஒரு 100 ரூபாய் போடுறோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற கிராம் வந்து நமக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். ஆனால் இந்த 330 நாள் 11 மந்த்ஸ் ஸ்கீம்ன்றதால இந்த 330 நாள் கழிச்சு வேஸ்டேஜ், GST, making charge எல்லாமே கொடுத்து தான் நம்ம அந்த தங்கத்தை வாங்க முடியும். அதனால இது ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். ப்ளஸ் பாயிண்ட் இருந்தால் மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கும் இல்லையா. இப்போ வந்து 100 ருபீஸ் 500 ருபீஸ்லேருந்து போடலாம். டெய்லி பார்த்தீங்கன்னா சேவிங்ஸாக இதை நம்ம பண்ணுறோம். எனக்கு என்ன ஒரு இதுன்னா, நான் சும்மா ஒரு 500 ரூபாய் செலவு பண்ணுற தேவையில்லாத விஷயத்துக்கு இதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இயரிங்கு, ரிங்கு, gold coins இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன ஐட்டம்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். இல்லை டக்குன்னு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு யாராச்சும் நமக்கு வந்து கோல்டு வைக்கணும் அப்படின்னும் போது வந்து இது வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு 11 மந்த்ஸ் கழிச்சு அப்படின்றதுக்காகவும் சேமிக்கலாம் நம்ம இதை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்ட் வந்து கோல்டு காயின்ஸாக சேமிச்சிட்டு இருக்கோம். நம்ம கண்டிப்பாக வருஷம் ஒரு 8 கிராம்லேருந்து 9 கிராம் காயின் வரையும் வாங்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் ஆர்டி பொறுத்த வரையும் ஒரு வருஷம் ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கூல் ஃபீஸ்க்காக பசங்களுக்கு கட்டலாம். இந்த வருஷம் வந்து நான் ஸ்கூல் ஃபீஸ்க்காக வேற ஒன்று போட்டுட்டேன், அதனால பேங்க் ஆர்டி ஸ்டார்ட் பண்ணல. அந்த முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஸ்கூல் ஃபீஸ்க்காக. அடுத்ததாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி நான் போட்டுட்டு இருக்கேன், உங்க எல்லாருக்குமே தெரியும். மந்த்லி பார்த்தீங்கன்னா 1500 பே பண்ணுறேன். 2022 ஸ்டார்ட் பண்ணுது. இன்னொன்று 1500 அது வந்து 2023 ஸ்டார்ட் பண்ணுறது. எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு 2,11,299 ரூபாய் எனக்கு கிடைக்கும். தீபாவளி சிட் ஃபண்ட் பற்றி போட்டிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்கள் ஏரியா சைடும் இருந்தால் போட்டுக்கோங்க. இன்னொன்று நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க, நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் போடுங்க. நான் வந்து 3000 பே பண்ணுறேன். 12,000 12,000 12,000 கிடைக்கும். எக்ஸ்ட்ராவாக அவங்க 3,000 3,000 3,000 போட்டு மொத்தமாக 45,000 என் கையில் கிடைக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து டிசம்பர் மாதம் மலைக்கு போனார். அப்போ வந்து என்கிட்ட வந்து அமௌண்ட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு 10,000 ரூபாய் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக. சரி, இந்த மாதம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ட்டு தீபாவளி சிட் ஃபண்ட்லேயே போட்டுட்டேன். ஒரு 1000 ரூபாய் போட்டுட்டு இருக்கேன். 15,000 ரூபாவா எடுத்து செலவுக்கு ஆகுது. ஏன்னா பஸ்ஸுக்கு போகிற வரத்துக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே செலவாயிடுதுன்றதுக்காக இந்த அமௌண்ட் எடுத்து இந்த 15,000 எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ராவா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சியும் பொங்கல் சிட் ஃபண்ட் போட்டுட்டு இருக்கேன்னு, அதுவும் இப்பயும் கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொண்ணு பையன் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா, எனக்கு பையன் இருக்கா, இந்த வருஷத்துலன்னு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். PPF public provident fund தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 7.1%. மந்த்லி பார்த்தீங்கன்னா 1000 தான் பே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என் பையனோட வயசு பார்த்தீங்கன்னா 3, அவனுக்கு 18 வயசு ஆகும்போது எனக்கு கிடைக்கும். ஆனால் நமக்கு மெச்சூரிட்டி ஆகுறது பற்றி 15 வருஷத்துக்கு அப்புறம் மெச்சூரிட்டி ஆகிடும் அந்த அமௌண்ட்டு. ஆனால் என் பையனுக்கு இப்போ 3 வயசுன்ற போது அவனுக்கு 18 வயசு ஆகும்போது கண்டிப்பாக இந்த அமௌண்ட் என் கையில் கிடைக்கும். 1,80,000 ரூபாய் தான் நான் கட்டியிருப்பேன். ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,35,572 ரூபாய் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. மொத்தமாக என் கையில் கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 3,15,572 ரூபாய் எனக்கு கையில் கிடைக்குது. உங்களுக்கு யாராச்சும் பையன் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சிங்க, அவங்களுக்கு ஒரு வயசாக இருக்கும்போது கூட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு 15 வயசு ஆகும்போது உங்களுக்கு கரெக்டாக இந்த அமௌண்ட் கிடைக்கும். பையனை விட பொண்ணுக்கு வந்து வட்டி விகிதம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே நமக்கு 7.1% தான் இன்ட்ரெஸ்ட். ஆனால் வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் 8.1% இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. 1000 ரூபாய் நம்ம மந்த்லி போட்டோம் அப்படின்னா 15 வருஷத்துக்கு நமக்கு கட்டிட்டு இருப்போம் 1,80,000 ரூபாய். ஆனால் நம்ம பொண்ணுக்கு 21 வயசு ஆகும்போது தான் நமக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கும். மொத்தமாக 1,80,000 ரூபாய் கட்டியிருப்போம். இன்ட்ரெஸ்ட் வந்து 3,74,613 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வட்டி கிடைக்குது பாருங்க. PPF விட செல்வமகள் சேமிப்புக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்ட்டு மொத்தமாக நமக்கு கையில் கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 5,54,613 ரூபாய் கிடைக்குது. 5,54,613 rupees நமக்கு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 5 லட்சம், இங்கே பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கிடைக்குது நமக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுத்துட்டு ஆகணும். அதனால நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்குது. நான் வந்து LIC policy வந்து என் ஹஸ்பண்ட் வந்து முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அதை வந்து நாங்களும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். 3 months ஒரு வாட்டி பே பண்ணியிருப்பேன் அதை நான். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ். ஹெல்த் இன்சூரன்ஸை கண்டிப்பாக போட்டுக்கோங்க. நான் வந்து போடாததால் இங்கே எழுதலை. ஆனால் நீங்கள் யாராச்சும் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேயே வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். அதனால் நான் இதில் எழுதலை. ஹெல்த் இன்சூரன்ஸும் கண்டிப்பாக முக்கியம். நீங்கள் யாராச்சும் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக போடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11th one பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஃபண்டு. எமர்ஜென்சி ஃபண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் மந்த்லி மந்த்லி நம்ம சேலரியிலேருந்து எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்பு எல்லாருமே பண்ணுங்க. அதுல இருந்து நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவை ஏதாச்சும் ஒரு நகை வாங்கணும், நம்ம குழந்தைங்களுக்காக ஒரு கொலுசு வாங்கணும் அப்படின்னாலும் அதுல இருந்து எடுத்து நம்ம சேமிச்சு கொலுசு வாங்கணும் அப்படின்னா அதோட சந்தோஷமே தனியான சந்தோஷம் இல்லையா? அதை நீங்க அனுபவிக்கணும். 13வது பார்த்தீங்கன்னா சேவிங் சேலஞ்சஸ். நம்ம நிறைய சேவிங் சேலஞ்சஸ் பண்றோம், உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூட ரீசெண்டாக ஜனவரி மந்தோட சேவிங் சேலஞ்சஸ் கூட பண்ணிட்டே இருக்கோம். அடுத்ததாக பிப்ரவரி மாதம் சேவிங் சேலஞ்சஸ் வருவோம். இது மாதிரி நிறைய சேவிங் சேலஞ்சஸ் பண்ணி நீங்கள் என்ன வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. உங்க வீட்டுக்கு தேவையான பொருள் வேணுமா, ஒரு 2 வாட்டி யோசிங்க. இந்த பொருள் நமக்கு தேவைப்படுதா, இது வேஸ்ட் வீண் செலவுக்காக பண்றோமா, இந்த பொருள் அடுத்த வாட்டி நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு யோசிச்சு அதுக்கு அடுத்த வாட்டி வாங்குங்க. நாலாவதா பார்த்தீங்கன்னா kitchen savings. கிச்சன் சேவிங்ஸை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா இந்த மந்த்லி சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா சேலரி கிடைக்குதா, உங்க சேலரி எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மந்த்லி மந்த்லி வந்து ஒரு 1000 ருபீஸோ 500 ருபீஸோ எடுத்து வைங்க. 16th one பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி. அக்ஷய திருதி சேவிங்ஸ் வந்து நம்ம எல்லாருமே பண்ணுவோம், எப்பவுமே இனிமேலும் பண்ண போகிறோம். ஏன்னா அதுக்கு இன்னும் 100 டேஸ்க்காக வெயிட்டிங். நெக்ஸ்ட் வீடியோ 100 டேஸ்க்காக மணி சேவிங் சேலஞ்சஸாக அக்ஷய திருதி சேவிங் சேலஞ்சஸாக போடுறேன். மே மாதம் வருது, 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதுக்கான சேவிங் சேலஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 17th one ஏலச்சீட்டு குழுக்கள் சீட்டு. இது வந்து ஒரு நம்பிக்கையான ஆளாக இருந்தால் மட்டும் போடுங்க. ஏலச்சீட்டு குழுக்கள் சீட்டு 1000 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா குழுக்கள் சீட்டு நீங்கள் ஒரு 10 பேர் சேர்றீங்க அப்படின்னா உங்கள் 10 பேர் பேரையும் எழுதி வச்சுட்டு யாரோட பேர் வருதோ அன்னைக்கு அவங்களுக்கு அந்த 10,000 ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு ஏலச்சீட்டு போடுறீங்களா, மாதம் வந்து ஒரு 5000 ரூபாய் கட்டுறீங்களா, 5000 ரூபாய் நான் 5000 ரூபாய் கட்டப்பட்ட ஒரு 4000 சில்லறை அந்த மாதிரி கூட கட்டுவோம். அந்த மாதிரி கட்டுறீங்க அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு லாபம். ஆனால் நம்பிக்கையான ஆளாக இருக்கணும், நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க, பார்த்து போடுங்க. 18வது பார்த்தீங்கன்னா 1 இயர் சேவிங் சேலஞ்சஸ். இது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், 1 ருபி சேவிங் சேலஞ்சஸாக பண்ணிட்டு இருக்கோம், இப்போவும் நீங்கள் பண்ணிட்டே இருங்க. 19th one பார்த்தீங்கன்னா monthly income scheme. Monthly income scheme அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வயசானவங்களா இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களாம் இந்த ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஒரு 2 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா ஒரு லம்சம் அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் இந்த monthly income ஸ்கீமாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் போட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையுதா. இதுக்கு நமக்கு என்ன தருவாங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து மந்த்லி மந்த்லி நமக்கு அமௌண்ட்டாக வந்துடும். அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நமக்கு அது ஒரு சேலரி மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம எமர்ஜென்சிக்கு. இல்லை நமக்கு ஒரு பேர பசங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு வரும்போது போகும்போது நம்ம கையில் ஒரு ரூபாய் இல்லையே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இந்த அமௌண்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 20வது வந்து வீடு, land இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கான தனியாக ஒரு அமௌண்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 2024 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களால் சீக்கிரமாக ஒரு வீடோ லேண்டோ வாங்கிட முடியும். சேனலில் மோஸ்ட்டாக வீடுக்கு லேண்டுக்கான சேவிங் சேலஞ்சஸ் நிறையா பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்மையும் ஒரு புது வீடு வந்து கட்டிட்டு போகணும், எத்தனை நாள் வாடகை வீட்லயே இருக்கும், நமக்கும் ஒரு சொந்த வீடு வேணும். யாரோட பேச்சும் நம்ம கேட்க வேண்டியதா அவசியம் கிடையாது. ஏன்னா land ஓனர், வீடு ஓனர் எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு தண்ணிக்காக நம்ம அவங்க கிட்ட திட்டு வாங்கியிருப்போம், ஒரு மோட்ரு போடணுன்றதுக்காகவும் திட்டு வாங்கியிருப்போம். நிறைய விஷயம் இருக்கு. அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்காக நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடுக்காக ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க, லேண்டுக்காக கட்டிட்டு இருக்கீங்கன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சீக்கிரமாக முடிக்க பாருங்கள். எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்காக ஒரு சொந்த வீடு அமையுதோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு நல்லது. உங்கள் லைஃப்பில் எல்லாம் கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்குமே எல்லாத்தையும் நல்லதாகவே அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.